கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் பன்னிரெண்டு இருபத்தொன்று. தீமையை நன்மையினால் வெல்லு என்று சொல்கிறார். உங்களுக்கு யாராவது ஒருவர் தீமை செய்துவிட்டால் அதை நன்மையினால் அவர்களுக்கு வெல்லுங்க, அவர்களுக்கு நன்மை செய்யுங்க என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒரு பெரிய பணக்காரர், அவர் ஒரு பெரிய, அவருக்கு பேர் பரட்டை. அவருக்கு அப்பு என்ற ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவனை எப்போ பார்த்தாலும் திட்டி கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பார். மடையா மடையா, அறிவு இருக்காடா, அறிவு இருக்காடா உனக்கு, ஏன்டா இப்படி செய்கிற, இப்படியே திட்டிகிட்டே இருப்பார். எனி டைம் திட்டிகிட்டே இருப்பார். நல்லது செஞ்சாலும் திட்டுவார், ஏதாவது தப்பு செஞ்சிட்டா கூட திட்டுவார். மடையா மடையா மடையான்னு திட்டிகிட்டே இருப்பார். ஒரு நாள் இவன் வேலை செய்து கொண்டிருக்கும்போது ஒரு திடீ பெரிய ஒரு ரவுடி அந்த பரட்டை முதலாளியை தேடி வந்துட்டான். அப்போ உங்கள் முதலாளி எங்கே, இப்போ பார்க்கணும் அப்படின்னு. என்ன சார், ஏன், என்ன விஷயம் அப்படின்னா, இல்லை இல்லை பார்க்கணும் அப்படின்னா. அவர் வந்து இப்போ எஸ்பிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கார், சூப்பரண்டா போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன்ட்டு உள்ளே போனார். உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே, ஆஹா, இவன் இந்த பரட்டையை அடிக்க வந்தவன் என்ன செஞ்சிட்டான், பெரிய ஆள் போல இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே போயிட்டான். அவர் திரும்பி வரத்துக்குள்ளே அங்கே வந்து ஒரு ஃபோன் வந்துருச்சு. ஒரு ஃபோன் வந்தோடனே அந்த வேலைக்காரன் எடுத்தான். டேய், உங்கள் ஓனர் இருக்கிறாரா, எங்கள் ஆளை அனுப்பினேன், நேரம் போட்டு தள்ளியிருப்பாங்களே அப்படின்னு ஒரு ஃபோன் வந்துச்சு. அதெல்லாம் யாரும் இங்கே வந்தால் வ வ வரல, ஆனால் ஒரு ஆள் வந்தார், வந்து போட்டு தள்ளுறதுக்கு தான் வந்தார், அவர் போயிட்டார், திரும்பி போயிட்டார் அப்படின்ட்டான். அப்போ இது கேட்டுக்கிட்டு இருந்த ஓனர் வந்தார். என்னப்பா நடந்தது, என்ன விஷயம்? ஐயா, உங்களை கொலை பண்ணுறதுக்கு ஒருத்தன் வந்தான், என்ன செஞ்ச நீ? நான் சொன்னேன், எங்கள் த எங்கள் ஐயா வந்து எஸ்பிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அவன் போயிட்டான். அப்படியா? அப்போ வந்து அந்த அப்புவை அவனை ரொம்ப பாராட்டி, இனிமேல் நீ தாண்டா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவனை சந்தோஷப்பட்டு அவனை மேன்மையான இடத்துல கொண்டு போய் வைத்தார். அவனுக்கு சகல சலுகைகளையும் கொடுத்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கே சவுலும் அவனுடைய படைத்தலைவி அப்னேரும் அங்கே ஒரு இடத்துல வனாந்தரத்தில் படுத்திருக்காங்க. படுத்து எல்லாம் அயர்ந்த நித்திரை தூங்கிட்டு இருக்காங்க. சவுலுடைய ஈட்டி அங்கே குத்தப்பட்டு இருக்கிறது, கீழே சொறி இருக்குது, பக்கத்தில் ஒரு சொம்பு, தண்ணி சொம்பு இருக்குது. அப்பொழுது தாவீதும் அவனுடைய உடன் ஆள் அபிஷாய் அவனும் அங்கே போகிறாங்க. போனவுடனே அந்த அபிஷாய் தாவீதை பார்த்து சொல்கிறான், ராஜா உன்னை எதிரி கையில் மாட்டிக்கிட்டான், ஒரு ரெண்டே ரெண்டு குத்து குத்திட்டுமா அப்படின்னா. வேண்டாம் வேண்டாம், அபிஷேகம் பெற்ற மனுஷன், அந்த அபிஷேகம் பெற்ற மனுஷன் மேலே நம்ம கை போடக்கூடாது, வாய் போடக்கூடாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த அங்கே இருந்த செம்பையும் ஈட்டியும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு வந்து கொஞ்ச நேரம் கழித்து தாவீது கூப்பிட்றான், அப்னேரே அப்னேரே, சவுலுடைய படைத்தலைவி தளபதியை கூப்பிட்றான். யார் இது? ராஜாவுடைய சத்தமாக இருக்குதே. ஆமாம், ஏன் உன்னுடைய ராஜா சவுலை நீ காப்பாற்றாமல் போனது என்ன? நானும் என் உடன் ஆளும் அங்கே வந்திருந்தோம், உன்னுடைய சவுலை கொல்வதற்காக வந்திருந்தோம். ஆனால் என்னுடைய உதவியாளர் கொல்ல பார்த்தா நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். நீ கா பார்க்காம நீ கா கா தா ராஜாவை காக்காமல் போயிட்டியே அப்படின்னா. அப்பொழுது சவுல் இந்த சத்தத்தை கேட்டான், என்னுடைய குமாரன் அல்லவா தாவீது, என்னுடைய குமாரன் அல்லவா என்று சொல்லுகிறான். அப்பொழுது தாவீது சொல்லுகிறான், நான் உனக்கு என்ன தீமை செய்தேன்? நான் உனக்கு நன்மை செய்தேனே, என்னை ஒரு தெள்ளுப்பூச்சியைப் போல வேட்டையாடுகிறாயே, ஒரு கவுதாரியைப் போல என்னை வேட்டையாடுகிறாயே அப்படின்னு சொல்லி அவன் அந்த இடத்துல சவுலை கொல்லாதபடிக்கு அவன் நன்மையான காரியங்களை செய்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதன் பிறகு சவுல் அவனிடத்துல வந்து கட்டி அணைத்து கொண்டே, என்னை மன்னிச்சிருங்க. அவங்க சந்தோஷமானாங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் தீமையை நன்மையினால் வெல்லுவோம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. இந்த நாள் பிரயாணம், வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. உங்களுடைய இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.